எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஆ ஆ ஆ, அழுக்குல குலுக்குல இவளுக்கு என சொல்ல எவதான். ஆ ஆ ஆ, ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆச மாமன் இவன் தான் பாட்டு படிச்சா. எம்மாடியோ எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். மாஞ்சிட்டு மேட போட்டு மைக் செட்டு மாட்டினா, மாமாவ வளர்ச்சி போட புது திட்டம் தீட்டினா. ஹோய். ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினாள். அன்னாடம் தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினாள். பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையில் வச்ச மலரின் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மாலை மாத்த மாமா வந்தாச்சு. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது, நீ வைத்த பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி உன்னத்தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே போகும் கடலோடு கூடுது. அந்தி பொழுதில் தென்னங்கிளையில் தென்றல் கூத்தாட, மையில் எழுதி மஞ்ச குருவி கையை கோத்தாட. அடங்காது ஆசை கொண்டு நானும் போராட. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஆ ஆ ஆ, என்னை விட உனக்குங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். ஆ ஆ ஆ, ஊரையெல்லாம் இவன் தானே கூவி அழைச்சா. ஆச மாமன் இவன் தான் பாட்டு படிச்சா. எம்மாடியோ எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். அழுக்குல குலுக்குல இவளுக்கு என சொல்ல எவதான்.